ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்திலேயே ருத்ராட்ச மாலை ஒரு அதிசய தரிசனத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நமது தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோடாங்கிப்பட்டி தீர்த்த தொட்டி முருகன் ஆலயத்தில் அமைந்துள்ள ருத்ரமூர்த்தி சந்நிதியில் அபூர்வ சிறப்பு அறிவீர்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு ருத்ராட்ச மாலை அணிவிப்பார்கள். ஆனால் இங்கு சிவலிங்கத்தின் பானத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருமேனியிலேயே ருத்ராட்ச மாலை செதுக்கப்பட்டுள்ளது மிகவும் அபூர்வமான காட்சியாக இருக்கிறது. இங்கே ஈசன் பார்த்தீங்கன்னா குருவின் அந்தஸ்தில் அருள் பாலிக்கிறார். குருவாக இருந்து ஞானத்தை வழங்குவதால் தான் இந்த சந்நிதியில சிவபெருமானுக்கு எதிரே நந்தி கிடையாது. பலன்கள் பார்த்தீங்கன்னா மன அமைதி வேண்டிய ஞானம் பெறணும்னு சொன்னாலும் மற்றது குருவருள் கிடைக்க பெறணும்னு சொன்னாலும் இந்த ருத்ராட்ச சிவனை தரிசிப்பது சிறந்ததுன்னு சொல்லப்படுகிறதா. நீங்களும் இந்த அதிசய சிவனை தரிசித்திருக்கிறீங்களா? உங்கள் அனுபவத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.